Day 3. நம்மளுடைய நிதி முடிவுகள் எதனால் பாதிக்கப்படுகின்றன? Why do we make irrational money decisions? வணக்கம் நண்பரே, நீங்க ஒரு நல்ல சம்பளம் வாங்குறீங்க. நீங்க நிதி பற்றிய புத்தகங்கள் வாசிச்சிருக்கிறீங்க. அப்படி இருக்க சில நேரங்களில் நீங்கள் தவறான முதலீடுகள், அவசர செலவுகள், பயத்தால் தீர்மானங்கள் எடுக்கிறீர்கள். ஏன்? நமக்கு அறிவும் இருக்குது, அனுபவமும் இருக்கிறது. ஆனால் அறிவுக்கு மாறான உளவியல் அடிப்படையிலான முடிவுகளை நாம் எடுக்கிறோம். ஏன்? 1, நாம் ரோபாட்ஸ் அல்ல. நம்மளால் தவறுகள் நடக்க முடியும். நம்மள்ட்ட லாஜிக் இருக்கிறது. ஆனால் நம்மளுடைய முடிவுகளை மிகப்பெரிய அளவில் ஃபீலிங்ஸ் ஆட்சி செய்கின்றன. அதாவது நமக்கு பயம் வந்தால் நாம் பணத்தை திரும்ப இழுக்கிறோம். பேராசை வந்தால் மிக ஆபத்தான முதலீடுகளும் செய்கிறோம். மற்றவர்களுடன் ஒப்பிட்டு வெற்றியடைய வேண்டுமென்றால் போதையாய் பணம் செலவழிக்கிறோம். இதெல்லாம் கணக்குல வராது, மனநிலையால் தான் நடக்கிறது. 2, பயம், பேராசை, வருத்தம், இவை மூன்றும் நிதி முடிவுகளை சிதைக்கின்றன. உங்களுக்கு தெரியும், ஒரு மியூச்சுவல் ஃபண்டு 10 வருடங்களில் 12% ரிட்டர்ன் தரும். ஆனால் 6 மாசத்துல அதுல 5% நஷ்டம் வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? அதிலிருந்து பணத்தை திரும்ப எடுத்து விடுவீங்க. ஏன்? பயம். அதே போல ஒரு கிரிப்டோ ஒரு மாசத்துல 30% ஏறினால் நீங்கள் ஏற்கனவே 4 ஃபண்டில் முதலீடு செய்திருந்தாலும் புதியதாக அந்த கிரிப்டோவிலும் போய்விடுகிறீங்க. ஏன்? பேராசை. 3, உங்கள் வளர்ப்பு உங்கள் பண அனுபவங்களை நிர்ணயிக்கிறது. ஒருவர் 1900ல பிறந்திருக்கிறார், மற்றொருவர் 2000ல பிறந்திருக்கிறார். இவங்கள் இரண்டு பேரும் பணத்தை வித்தியாசமா பார்க்கிறார்கள். ஏன்? ஏனெனில் அவர்கள் வளர்ந்த சூழ்நிலை, அவர்களது பெற்றோரின் பண அனுபவங்கள், அவர்கள் பார்த்த ஃபர்ஸ்ட் ஜாப், ஃபர்ஸ்ட் சேலரி, இவை அனைத்தும் நிதி எண்ணங்களை கட்டமைக்கின்றன. மோர்கன் ஹவுசல் சொல்றார், "Your personal experiences with money make up maybe 0.0001% of what's happened in the world. In the world, but they make up 80% of how you think money works." 4, மற்றவர்களின் முடிவுகளை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது. ஏன்? ஒருத்தர் ஒரு ஐபிஓவில் முழு பணத்தையும் முதலீடு சென்றார். நீங்க அதை பார்த்து நினைக்கிறீங்க, இவனுக்கு புத்தி இல்லையா? ஆனால் அவருடைய சூழ்நிலை உங்களுக்கு தெரியுமா? நம் வாழ்க்கை மற்றும் அவருடைய வாழ்க்கை இரண்டும் சமம் அல்ல. அதனால் கேட்க நம் கண்களுக்கு முட்டாள்தனமான முடிவு போல தோன்றும் ஒன்று அவருக்கான மிக நியாயமான முடிவாக இருக்கலாம். பணம் என்பது தனிப்பட்ட பயணம். 5, Short term emotion, long term regret. ஒரே ஒரு நாள் நீங்க வெறும் தூக்கமின்றி ஆவலோட பயத்தோடு ஒரு ஸ்டாக்கை விற்று விட்டீங்க. அதே ஸ்டாக் ஒரு வருஷத்துல 4 மடங்கு வளர்ந்தது. இது உங்களுக்கு அறிவில்லாத்தால நடந்ததா? இல்ல, அது உங்கள் அந்த நாளின் மனநிலை. பல முடிவுகள் என்பது லாங் டேர்ம் பிளானில் இருந்து அல்ல, ஷார்ட் டேர்ம் இமோஷனல் இருந்துதான். 6, நாம் நம்மை ஏமாற்றிக் கொள்கிறோம். இன்னொரு இஎம்ஐ கூட மேனேஜபிள் தான். டிஸ் இந்த ஸ்டாக் நல்லா போகும் போல இருக்கு. நாம் நம்மை சிறிய பொய்கள் மூலம் சமாதானப்படுத்திக் கொள்கிறோம். இது கவனிக்கப்படாத ஒரு சராசரி ஏமாற்றம். அதனால்தான் பணம் பற்றிய முடிவுகள் லாஜிக்ல இல்ல, நம்பிக்கையில் இருக்கின்றன. 7. நம்முடைய எதிர்பார்ப்புகள் நம்மை ஏமாற்றுகிறது. நாம பல சமயங்கள்ல ஒரு ப்ராடக்டை வாங்கும்போது அது எந்த அளவுக்கு நமக்கு தேவையானதுங்கிறத விட அது எவ்வளவு கூலா இருக்கிறதுங்கிறதுலயே கவனம் செலுத்துகிறோம். உதாரணம், branded phones, smart gadgets, fashion items. இந்த எக்ஸ்பெக்டேஷன் பயஸ் நம்மளை முக்கியமல்லாத இடங்கள் செலவழிக்க வைக்குது. அதனால உங்க ஆக்சுவல் நீட் மற்றும் உங்கள் இமோஷனல் வாண்ட் ரெண்டுக்கும் இடையிலான வித்தியாசத்தை தெரிந்து கொள்ளுங்கள். 8. மனமைதி இல்லாமல் பண முடிவுகள் எடுப்பது சரியில்லை. தயக்கத்துடன், தூக்கமின்றி, பசி நிலையில நீங்க ஒரு முக்கியமான பில்லுக்கு சைன் பண்ண முடியுமா? இல்ல. அதே போல் நீங்க வேலை அழுத்தத்துல இருக்கும்போது பணம் தான் எல்லாவற்றுக்கும் தீர்வா தோணும். அந்த சமயத்துல எடுத்த முடிவுகள் சிறிது காலம் கழித்து மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தலாம். உங்கள் நிதி முடிவுகளை கையாளும் உளவியல் நுட்பங்கள் எவை? இந்த மூணு வித்தியாசங்களை நினைவில் வையுங்கள். 1. Logic alone doesn't drive money decisions. Emotion does. 2. People behave based on their experiences, not on your logic. 3. Temporary emotion can destroy long-term planning. நண்பரே, நம்முடைய மணி பிஹேவியர் ஒரு ஃபார்முலாவால தீர்மானிக்க முடியாது. அது நம்முடைய பழக்கம், நம்பிக்கை, மனநிலை ஆகியவற்றால் கட்டுப்படுகிறது. அதனால முடிவெடுக்கும் முன் மனதை அமைதியாக்குங்க. உண்மையான தகவல்களை சேகரியுங்கள். உங்கள் கடந்த தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். நாளை டே 4ல நாம் சேவிங் வர்சஸ் இன்வெஸ்டிங், ஏன் சேமிக்கிறது முதலீட்டுக்கு முன் இருக்க வேண்டும் என பார்ப்போம். வந்துருங்க நண்பரே, நாம பணம் சம்பாதிக்க கத்துக்குகிறோம் அல்லவா? இப்போது அதற்கு முன்பாக திட்டமிடும் வித்தையை கற்றுக்கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், மேலும் ஊக்கமளிக்கும் வீடியோக்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீர்கள். நன்றி.